எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழப்பத்தில் தன்னார்வலர்கள், very confused mind set and more doubts. அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம hi tech லேப்க்கு வந்து ட்ரைனிங் போயிருக்காங்க. ஸோ ட்ரைனிங் போயிருக்காங்க. இத்தனை நாள் நம்ம எக்ஸாம் எழுதிக்கிறோம், நம்மளுக்கு இவ்வளோ ப்ளஷர் இல்லை. இப்போ நம்ம ட்ரைனிங் போக போகிறோம் அப்படின்றப்போ வாலண்டியர்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஒரு ப்ளஷர் மைண்டாக இருக்குது. எதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளஷர் மைண்டுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரேங்க் வைஸாக தான் நம்ம வந்து ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ ரேங்க் வைஸ்னால் CBT exam and screen test இது ரெண்டுத்துலேயும் யார் ஹையஸ்ட் ஸ்கோர் எடுத்திருக்காங்களோ ஸோ அவங்களிருந்து அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கம்மியான மார்க்குக்கு அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அப்போது இதை வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ ஹையஸ்ட் மார்க்கை வந்து எடுத்திருக்கிறவங்க அவங்களுக்கு நியரஸ்ட்டில் வந்து எடுத்துருவாங்க. இன்கேஸ் வந்து நம்ம பக்கத்துலேயே இருந்தால் நம்ம அந்த ஸ்கூல் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அவங்க எடுத்ததால் நம்ம வந்து கொஞ்சம் லாங்கில் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கூலை தான் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா வாலண்டியர்ஸ்க்கு ஒரு அப்செட்டான ஒரு மைண்ட் வரும். ஸோ நம்ம எடுக்கலாம், ஏன்னா இப்போது ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து நிறைய பேர் குழந்தைங்கள வச்சுருப்பீங்க, ரொம்ப ட்ராவல் வண்டி வச்சு இல்லாமல் இருப்பீங்க. ஸோ நம்ம நியரஸ்ட்டில் இருக்கும்போது நம்ம பக்கத்துலேயே போயிட்டு வந்துடலாம்னு நினைக்கும் போது இப்போது நம்மளுக்கு லாங்கில் கிடைக்குது அப்படின்ற மாதிரி வந்துடுச்சுன்னா அவங்க வந்து கஷ்டப்பட்டு இப்போது அங்கே ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர்லாம் கமெண்டில் சொல்லியிருக்காங்க, நான் வந்து ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு 1 hours 2 hours கூட ஆகும், அந்த மாதிரி போயிட்டு வரும்போது நான் எப்படி அந்த ஜாபை வந்து கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா சேலரி. சேலரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 18,000 அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளுக்கு ஒரு 10,000 தான் வந்து கைக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 10,000 தான் கைக்கு வரும்னா நிறைய பேர் வந்து அதுவும் ஒரு குழப்பமான ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. நான் சேலரி இப்போவே நான் 15,000 வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு அந்த ஜாப் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஸோ நான் அதை விட்டுட்டு இந்த ஜாப்க்கு நான் வரலாமா அப்படின்ற மாதிரிலாம் கொஷின் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஆல்ரெடி ஜாபுக்கு போயிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கே தான் இந்த செலக்டட் மெயில் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு ரொம்ப கன்ஃபியூஸ் மைண்டில் இருக்காங்க, எந்த ஜாபை நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. நீங்கள் யோசிச்சு யோசித்து டிசைட் பண்ணி நீங்கள் எடுங்க. எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்ததுக்கப்புறம் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ ரொம்பவே நீங்கள் யோசித்து முடிவு எடுக்கிறது நல்லது. இப்போ ட்ரைனிங்லேருந்து ஒரு new update வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரேங்க் வைஸாக வந்து எங்களை உட்கார வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயும் நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. அப்போ வந்து மார்னிங் வந்து அவங்க போயிட்டு செலக்டடான ஸ்கூல்லாம் எடுத்துட்டாங்கன்னா அப்போது நாங்கள் ஈவினிங் போகிற பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அவங்க செலக்ட் பண்ணி விட்ட ஸ்கூல் தான் எங்களுக்கு இருக்கும். நாங்கள் அது எப்படி எங்களுக்கு நியரஸ்ட்டில் இருக்கும்னு சொல்லி நாங்கள் செலக்ட் பண்ண முடியும், எங்களுக்கு ரொம்பவே ஒரு மன உளைச்சலாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆதார் ஒர்க் போகிறவங்களுக்கு, வாசிப்பு இயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த ஜாப் வந்து அலாட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலுமே இப்போது சேலரி பேசிஸாக இருக்கட்டும், நீங்கள் போயிட்டு வர டிஸ்டன்ஸாக இருக்கட்டும், உங்கள் ஜாபாக இருக்கட்டும், எதுலேயுமே வந்து நீங்கள் யோசித்து ஒரு முறை வீட்டில் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் குடும்பத்தோடு பேசி ஒரு முடிவை எடுங்க. ஏன்னா கேர்ள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்கு போகிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு குழந்தையும் பார்த்துக்கிட்டு நம்ம வேலைக்கும் போகணும். இது வந்து கேர்ள்ஸுங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய டாஸ்க்கு. ஸோ அதனால் வீட்டில் நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க. பழைய ஜாப் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் போங்க. இல்லை உங்களுக்கு எந்த ஜாப் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஜாப்க்கு நீங்கள் போங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. ட்ரைனிங் போயிட்டு வந்து மேற்கொண்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.